Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீர் உடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக என்று இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த மூன்றாவது சங்கீதத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அதை ஆரம்பிக்கிற பொழுது சங்கீதக்காரன் மிகவும் அங்கலாய்ப்போடு அவன் ஆரம்பிக்கிறதை கவனிக்க முடியும். என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள் என்று சொல்லி தன்னுடைய மகன் அப்சலோம் தாவீதை துரத்தி கொண்டு வருகிற பொழுது பாடின சங்கீதம்தான் இந்த மூன்றாவது சங்கீதமாயிருக்கிறது. இந்த சங்கீதத்திலே ரட்சிப்பு கர்த்தருடையது என்று அவன் சொல்லுகிறதை கவனிக்க வேண்டும். Salvation belongs to the Lord. இந்த வார்த்தை சொல்லுகிற ஒரு காரியம், தேவனுடைய விடுதலையும் அவர் பாதுகாக்கிறவர் என்பதை இந்த சங்கீதம் நமக்கு சொல்லுகிறது. அவனுடைய மிகவும் கடினமான நிலைமையிலே மனித போராட்டத்திலே அவன் வெளிப்படுத்தி சொல்லுகிற ஒரு காரியம், மனித பலத்தினாலே நாம் ஜெயிக்க முடியாது அல்லது தப்பித்து கொள்ள முடியாது. அதற்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமை மகிமை கொண்டவர் என் தேவனாய் இருக்கிறார். அவர் என்னை மீட்டு கொள்ளுவார், என்னை தப்புவிப்பார் என்றவன் சொல்லுகிறான். நம்ம எபிரேய பதத்திலே ரட்சிப்பு என்கிற வார்த்தையை நாம் கூர்ந்து கவி கவனித்தோம் என்று சொன்னால், யேசுவா என்று சொல்லப்படுகிற அந்த வார்த்தை இயேசு ராஜாவை அது குறிக்கிறதாய் இருக்கிறது. யோனாவின் புஸ்தகத்திலே இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே நாம் வாசிக்கிற பொழுது, நானோவெனில் துதியின் சத்தத்தோடு உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன், ரட்சிப்பு கர்த்தருடையது என்றான். God only can rescue from all dangers. உங்களை ஏதாவது துரத்தி கொண்டு வருகிறதை போல இருக்கிறதா? இயேசு ராஜா ஒருவரே உங்களை ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். வெளிப்படுத்தல் ஏழு பத்திலே விதமாய் வாசிக்கிறோம். அவர்கள் மகா சத்தமிட்டு ரட்சிப்பின் மகிமை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற எங்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் உண்டாவதாக என்று ஆர்ப்பரித்தார்கள் என்று சொல்லி நாம் இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த ரட்சிப்பின் மகிமையை தேவன் உங்கள் வாழ்க்கையிலே விளங்க செய்ய அவர் போதுமானவராயிருக்கிறார். இந்த ரட்சிப்பு என்று சொல்லுகிற பொழுது அந்த தேவரீர் உம்முடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக என்று அவன் அந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான். இது ஆவிக்குரிய மேன்மைகளை அது சொல்லுகிறதா இருக்கிறது. It talks about spiritual prosperity. இந்த உலகத்திலே செழிப்பு உபதேசத்தை பிரசங்கிக்கிற காலங்களிலே வார்த்தை சொல்லுகிற ஒரு உண்மை, ஆவிக்குரிய ஒரு செழிப்பை பற்றி அது சொல்லுகிறதா இருக்கிறது. இந்த ஆசீர்வாதம் எங்கே தொடங்குகிறது? ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினாரே, அந்த உடன்படிக்கையிலே அது ஆரம்பிக்கிறதா இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆசீர்வாதம் எங்கே நமக்கு உண்டாகிறது? தேவனுடைய முக வெளிச்சம் நம்ம மேலே வீசப்படுகிற பொழுது வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது நமக்கு கிருபையும் சமாதானமும் அவரிடத்தில் உண்டாகிறது என்று சொல்லி எபேசியர் ஒன்று மூன்றிலே நாம் வாசிக்கிறோம். ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் தேவன் நம்மை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். அன்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே தாவீதை ஆபத்து துரத்தினதை போலவே இன்றைக்கு உங்களை துரத்தி கொண்டே இருக்கிறதா? உங்களை ஏதோ உங்களை பின்தொடர்ந்து வருகிறதை போல உணர்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். ரட்சிப்பு கர்த்தருடையது. தைரியமாயிருங்க. இந்த வார்த்தையை விசுவாசிங்க. தேவன் தாவீதை விடுவித்த தேவன் உங்களையும் எல்லா இக்கட்டத்திலிருந்தும் எல்லா கஷ்டங்களிலிருந்தும் உங்களை விடுவிப்பார். ஆவிக்குரிய சகல மேன்மைகளினாலும் உங்களை நிரப்பி ஆசீர்வதிப்பார். நாம் செபிக்கலாம். பரிசுத்தமான பிதாவே, ரட்சிப்பின் சொந்தக்காரரை உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு பெரிதாயிருந்தாலும், எங்களை துரத்துகிறவைகள் எதுவாயிருந்தாலும் யாராயிருந்தாலும், அவைகளில் எல்லாவற்றிலிருந்து எங்களை ரட்சிக்கிற உம்முடைய மகிமைக்காய் ஸ்தோத்திரம். அந்த ரட்சிப்பின் கரத்தையும் மகிமையும் உம்முடைய பிள்ளைகள் காணும்படி செய்வீராக ராஜா. ரட்சிக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று இவர்கள் சொல்லவும் உம்முடைய நாமத்தை உயர்த்தவும் செய்யும். உம்முடைய பாதப்படியில் எங்களையே தாழ்த்தி இந்த நாளிலே உம்முடைய கிருபையும் சமாதானமும் எங்களை அதிகமாய் நிரப்பும்படி ஒப்பு கொடுத்து கேட்கிறோம் ஐயா. இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.